Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். ஆமீன். ஆண்டவரை நீங்கள் உண்மையாக கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சமீபமாக ரொம்ப பக்கத்தில் எப்பவும் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் ஊழியத்தில், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் உங்கள் கூடவே ஒருத்தர் இருக்கிறத நீங்கள் உணர முடியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா உண்மையாக அவரை கூப்பிடணும், அவரை விசுவாசிக்கணும். நம்ம கூட ஒருத்தர் துணையாக ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது அதை நம்ம பாதுகாப்பாக உணர்வோம்ல. இதுவே தனிமையாக இருக்கும்போது யாருமே நம்ம கூட இல்லை அப்படின்னா எப்படி இருப்போம்? ஒரு பயம் இருக்கும், கலக்கம் இருக்கும், ஒரு விரக்தி இருக்கும். ஆனால் அதுவே நம்ம கூட ஒருவர் இருக்கிறாரு, அதுவும் நல்லா பெரியவர், அதிகாரத்தில் இருக்கிறவர், ரொம்ப வல்லமை உள்ளவர் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம எப்போவுமே ஒரு பயமும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கின்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். அப்போது ஆண்டவரை நீங்கள் உண்மையாக கூப்பிட்டீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துடுவார், உங்களுக்கு துணையாகவும் இருப்பார். அவரை நீங்கள் உண்மையாக விசுவாசித்து கூப்பிடணும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் எனக்கு துணை நின்று என் கூடவே இருந்து நடத்தணும்னு ஜெபிச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் உண்மையாகவே அவரை கூப்பிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை நடத்துகிறத நீங்களே பார்க்க முடியும். அதை உணர்ந்திருக்கிறீங்களா? சில சமயம் எப்பவுமே ஏசப்பா கூடவே இருக்கிறத உணர்வீங்க. சில சமயங்களில் ஆண்டவர் நம்மளை விட்டு விலகி போயிட்டாரோ அப்படின்ற ஒரு உணர்வு வரும். நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக வேதம் வாசிச்சிருக்க மாட்டீங்க, ஜெபம் பண்ணியிருக்க மாட்டீங்க, சும்மா கடமைக்காக ஜெபிச்சுட்டு போயிருப்பீங்க. அப்போது நீங்கள் உண்மையாக அவரை தேடி ஜெபிச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவும் ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் உணர முடியும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை நடத்துவார். நீங்கள் உண்மையாக கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை நடத்துவார், உங்களுக்கு சமீபமாக இருப்பார். ஆமீன். God bless you.